இல்லையே, போன மாசம் எப்போ சொன்னேன்.
யாரும்மா வந்திருக்குது?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
இந்தாம்மா.
அக்னி போடு,
போடுறோம் போடுறோம் போடு.
அக்னி போடு, கனி கொடு.
நான் தண்ணி கொடுக்குறேன்.
இப்படி வாமா.
வெள்ளிமலையிலேருந்து ஒரு பொருள் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேம்மா. நான் எடுத்து வந்து கொடுத்துருக்குறாரு. அவர் மூலியமாக இங்கே வச்சுருக்குறோம். அது எதுக்கு யூஸ் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரில.
மக்கள் அனைவருமே என்னையும் என் மகளையும் நல்மாரியாக நாடி வந்து இவ்விடத்தில் நல்மாரியாக
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
நான் கூறுவதை என் மகள் கூறுவதை அதை இரும் ஒரு மனமாக நின்று நல்மாரியாக மக்களுக்கு போய் சேர வேண்டும்.
ம் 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 ம்.
அதனால் எனக்குரியதை என் காலுக்கடியில் வைத்து அதை வலம் வர
அதே போல் அங்கேயும் உன் மகா மண்ணுலேயும் வைக்கணுமாம்மா?
விலகவில்லை.
இங்கே தான் வைக்கணுமா இல்லை உன் மக மண்ணுலேயும் வைக்கணும்?
இவ்விடத்திலிருந்து என் மண்ணில் இருந்து அம்மண்ணுக்கு அழைத்து செல்லதான் இவ்விடத்துக்கே அழைத்து வந்திருக்கார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா.
ஆமல்யா என்று என் மகனை நீ அறிந்து கொள்.
ஆ ஆமாம்மா, உண்மைதான். நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் அவர் சொன்னார், இருந்தாலும் நான் உன்னை கேட்குறேன்.
என்னை நாடி வர மக்களுக்கு ஒருவருக்கும் ஒரு குறையும் ஏற்படக்கூடாது.
ம் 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 ம்
இவ்விடத்தில் வந்தால் நான் சொன்ன சொல்லே அது என் உச்சி போல் உசந்து நிற்க வேண்டும் என்று எண்ணத்தினால் என் மகன் இவ்விடத்துக்கு அழைத்து வந்திருக்கான்.
ம் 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 ம். சந்தோஷம். இனிமேட்டு எல்லாருக்கும் நல்லபடியாக நல்ல காரியம்.
குறையில்லை, நிறையோடு தான் செல்வார்கள்.
ஆ ரொம்ப ரொம்ப பிரச்சனை வந்திருக்கிறாங்க எல்லாருமே. ரொம்ப மனக்குறையோடு வந்திருக்கிறாங்க.
நான் ஒன்று ஒன்றாக தீர்த்து வைத்துக் கொண்டுதான் இருக்கேன். ஆமா இல்லையா என்று என் மக்களை அறிந்து கொள், அறிந்து கொள். ஏன்
ஆ
நான் மூத்தது கொடுத்தேன், இப்ப இளையது வந்து நிற்கிறது.
ம் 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 ம்
ஆனால் இளையதுக்கு நான் இந்நேரம் சுமந்திருந்தால் 3 ஆண்டு காலம் ஆகியிருக்கும்.
ம் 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 ம்.
ஆனால் நான் கூறியது அதுக்கு புத்திக்கு திகட்டவில்லை. ஆமாலே என்று அறிந்து கொள்.
ஆமாம். ம் ம்
அப்போதெல்லாம் அதுக்கு வாய்ப்புகள் நான் என் சக்திக்கு மேல் கொடுத்து வைத்திருந்தேன்.
ம் ம்
ஆனால் என் சொல்லை அறியாமல் இன்று அனைத்துமே இழந்து வந்து நிற்கிறது.
ம்.
ஆமல்லே என்று அறிந்து கொள்.
ஆமாம்மா, ஆமாம், உண்மைதான்.
அனைவருமே
ம்
கை விரித்ததுக்கு அப்புறம் என்னை நாடி வந்திருக்கிறது.
ம் ம் ம்
ஏனென்றால் நான் அழிப்பேன் என்ற எண்ணத்தில் தானே இவ்விடத்தில் வந்திருக்கிறது.
ம்.
நான் அழிக்க மாட்டேன் என்றால் இவ்விடத்துக்கு வந்து அமர்ந்திருக்குமா? கூறு.
இல்லைம்மா, இல்லை இல்லை.
அப்போது குறை தீர வந்திருக்கா, இல்லை குறை சேர்க்க வந்திருக்கா?
ம் ம். குறை தீர்க்க தான் வந்துக்கிறாங்க. இப்போது இப்போதைக்கு குறை தீர்க்க வந்துக்கிறாங்க.
அவர் கருமத்தை தீர்த்து நல்மாரியாக என்னை வழிபட்டு வந்தால் என் சற்றி பொருளை ஒன்று குறையில்லாமல் நிறையோடு இருப்பாள்.
ம் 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 ம். சரிம்மா, இன்னொருத்தர் அதே போல் வந்திருக்கிறாங்க. 2 முறை வந்துட்டாங்க, இது 3வது முறை வந்துக்கிறாங்க.
அவளுக்கு வர மாதம் அவளுக்கு நான் கூறியிருக்கேன், ஆமல் என்று அறிந்து கொள்.
ஆ ஆ ஆ. சொன்னீங்க, நான் கூட தான் கேட்டேன்.
அவளுக்கு வர மாதம் அவள் ஒதுங்கி நிற்பாள், குறையல்ல.
ஆ ஆ. சரி சரி, சந்தோஷம்மா. அம்மா ஏதோ இங்கே அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன், செஞ்சுருக்கிறேன், அலங்காரம் கொடுத்துருக்குறேன்.
கனி கொடு.
ம்
இக்கனியை
ம்.
உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு. என் மண்ணுக்கு வரையிலே உனக்கு ஆடி வர மனம் தயக்கம் உள்ளதா?
ம்.
சவுண்டாக சொல்லுங்க.
உன் குறை தீரதானடி உன் மீது நாங்கள் உள்ளோம்.
ம்.
நீயே உன் குறையை நீ கட்டுப்படுத்தி கொண்டு வந்தால் அப்போது எவ்வாறடி தீர்த்து வைக்கும்? கூறு.
மனசு கஷ்டமாக இருக்குது, உடம்பெல்லாம் நோய் இருக்குது.
உன் மண்ணுக்குள் என் மகள் கொடுத்த ஒரு சற்றி பொருள் ஒன்று இருக்கிறது.
ம் ம்
அதற்கே நீ எப்போதும் அதுக்கு எனக்குள்ள உதரத்தை கொடுத்து எனக்குள்ள கை போட்டு வைப்பாள்.
ம் ம்.
ஆமல்லையா?
ஆமாம்.
ஆனால் இப்போது
ம். என்னாச்சு?
அல்ல, நடப்பதல்ல.
ம். செய்கிறோமே.
நீ உதரம் கொடுத்து எத்தனை மாதம் ஆகிவிட்டது கூறு.
அது கொடுக்கல. கொடுக்கல, அது கொடுக்கல.
அல்ல, நான் என்ன கூறி கொடுத்தால் என் மகளும் நானும் கூறு.
தீபம்லாம் காட்டுறோமே. ம் ம் ம்
எனக்கு மாதத்துக்கு ஒரு முறையாது எனக்குள்ள என்னுடைய உதரத்தை கொடுத்தால் அதுக்கு சற்று பெருகி நல்மறையாக உள்ளோம் என்றும்.
ம் ம். சரி சரி, நான் செய்கிறேன். ம்.
ஆனால் கொடுத்த வரைக்கும் நீ நன்றாகத்தானே இருந்தாய்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எப்போது நீ அதை தவறினாயோ அன்றிலிருந்து உன் இல்லறத்தில் ஒருவரும் நன்றாக அல்ல.
ம் ம்.
ஆமா இல்லையா?
ஆமாம்.
அது தவறு.
ஏங்க,
உன்னுடையதா என்னுடையதா?
என்னுடைய தான். எனக்கு ஏன் உடம்புல ஒன்று ஒன்றா செஞ்சிகிட்டு இருக்க?
முதல் நீ அவ்விடத்தில் இருப்பதை விலகுதா?
ம் ம்
நான் கூறியது போல் அதை உன் கையில் எடுத்து விலகுதா?
ம் ம் ம்
நான் கூறியது போல் என்னை வயிற்று எனக்கு உதரத்தை குற்று உன் தலையை சுற்றி கட்டடி.
ம் ம் ம்.
உன் உடல் வலியை நான் தரி.
சரி சரி. என் பிள்ளைக்கு வேலையெல்லாம் வரணும்மா, நல்லா வேலை வரணும், கடை நல்லா ஓடணும்.
என் சாம்பலை கொடு.
என் பிள்ளைக்கு ரெண்டு வார்த்தை
அவன் சற்று இருந்தாலும் விலகுதா?
ம்
அதை பெரிதாக நினைக்கிறான்.
ம் ம் ம்.
யார் கூறினாலும் ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் அவனுக்கு அல்லையடி.
ஆமாம்.
அவன் செய்வதுதான் சரி என்று நினைப்பான்.
ம்.
ஆனால் யார் எது சொன்னாலும் சிந்திக்கக்கூடிய செயல் அவனுக்கு அல்ல.
ஆமாம்
அவன் சொல்லே அவனுக்கு வேத வாக்காக நினைக்கிறான்.
ஆமாம்.
அதால் அவன் நினைத்து நினைத்து இறங்கி அதில் தோல்விதான் கன்றானே தவிர வெற்றி காண அல்ல.
ம் ம். ஆமாம். இல்லை.
ஆனா எத்தனை முறை பற்றாலும் அவன் புத்திக்கு திகட்டவில்லை அடி.
ம் ம். எப்போதாம்மா அது நல்லா இருக்கும்?
நான் அறிய வேண்டும்.
ம்
யாரும்மா?
என் பேரனை நான் அறிய வேண்டும்.
சரிம்மா.
விலகுதா?
சரி.
அப்போதுதான் அவனுக்கு தீர்வு நான் எவ்வாறு காண முடியும் என்பதை நான் உகுத்துக் கொள்ள முடியும்.
ம்.
சரிம்மா சரிம்மா.
சரி.
பையனை பார்க்கணுமாம்மா?
ம்.
ம்
ஏனென்றால் அவன் யாரு கூறினாலும் ஏற்றுக்கூடிய தன்மை அவனுக்கு அல்ல.
சரி. ஆமாம்.
சென்று வா,
ம். ஆமாம் ஆமாம்.
கனி கொடு. நான் இப்போது இக்கனி அளித்தாலும் அதில் பலன் இல்லையடி.
வேறு என்னம்மா பண்ணுறது?
பலன் அல்ல.
தெரியுது.
ஏனென்றால் அவள் கருமம் தீர்க்காமல் நன்மை சேர்க்க இயலாது மகனே.
ஆ ஆ. ஆமாம்.
அவள் உடலில் இருப்பது முதல் இறக்கி அதை நல்மாரியாக சிற்றுக்கொண்டால் அப்பாற்பற்றி என் கனி ஒன்றால் அதில் ஒரு பலன் உள்ளது.
ம் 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 ம். சரிம்மா, போன வாட்டி வந்ததும்மா அந்த பொண்ணு மேலே. இப்போது நான் இருக்குதா இல்லையா? இல்லை வீட்டாண்ட?
அது இல்லறத்தில் ஒதுங்கி இருக்கிறது, இம்மண்ணில் அல்ல.
ஆ. இப்போ அழைச்சி.
இம்மண்ணில் இருந்து எப்போதோ சென்று விட்டது.
ஆ.
அவள் மண்ணை விற்று அது வலது கை பக்கம் நுழைவதற்கு முன்பு வலது கை பக்கம் விலகுதா?
ம் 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 ம்.
அவ்விடத்தில் அது வசித்துக் கொண்டிருக்கிறது.
சரி, அது நாளை.
ஆனால் ஆணும் பெண்ணும் ஒன்று சேரும்போது மட்டும்தான் அது அவ்விடத்தில் உள்ளது.
ஆ. ம் ம். சரிம்மா.
ஏன் ஆண்மகனிடத்திலேயே நானும் முறித்தேன், என் மகளும் முறித்தாள்.
ஆ. ம் ம்.
ஆமல்லே என்று அறிந்து கொள்.
என்னம்மா சொன்னாங்களா?
இவ்விடத்திலிருந்து இவ்விடம் வரைக்கும் மலி கொஞ்சி இருக்கிறது.
ம் ம்
ஆமாம்.
யாருக்கு? ஆண் மகனுக்கா பெண் மகனுக்கா?
ஆணுக்கும் உள்ளது, பெண்ணுக்கும் உள்ளது, இருவருக்குமே உள்ளது.
ம்
பெண்ணுக்கு இவ்விடத்திலிருந்து இவ்விடம் வரைக்கும் உள்ளது.
ம் ம் ம்
ஆமல் என்று
ஆமாம்மா. ஆமாம்.
இரண்டுமே ஒன்று சேர்ந்ததுக்கு அப்பாற்பட்டு அவ்வுடல் அவளிடத்தில் அல்ல.
ம் ம் ம்
ஏன் இப்போது அவள் ஒதுங்கி இருந்தாலே ஒதுங்கி இருந்ததுக்கு அப்பாற்பட்டு எவ்வாறு உள்ளது அவள் உடல் கேட்பார்.
ம் ம்
அவள் உடல் அனைத்துமே பிழிந்து எடுத்து அவள் எண்ணம் ஒரு நிலையாக அல்ல.
ம் ம்
அவள் காற்று போல் சுற்றி கொண்டிருக்காளே தவிர ஒரு இடமாக அமர்ந்து கொண்டில்லை. உறங்கிக் கொண்டே இருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் உறக்கம் அல்ல. ஆமா இல்லையா?
ஆமாம்மா.
அது எப்போம்மா தீர்வு கிடைக்கும்?
ம்
அவள் கருமத்தை தீர்க்க வேண்டும்.
ம்.
ம்
அவள் மண்ணில் இருப்பதை ஒழிக்க வேண்டும்.
ம்.
அப்பாற்பட்டுதான் என் கனி அவள் உடலில் சேர வேண்டும். இக்கனியை
ம்
ம்.
உன் இல்லறத்தில் என் பூஜரையில் என் காலுக்கடியில் பொட்டிட்டு வைத்துக்கொள்.
ம்
எப்போதும் துணையாக நின்று காத்து தருகிறேன்.
சரிம்மா, அதுதாம்மா இப்போது அது செய்கிற வரையும் கொஞ்சம்
சரிம்மா.
ம்.
பாதுகாப்பாக இருந்து பார்த்துக்கோ
பாதுகாப்பு கொடுக்கணும்ல.
அந்த குறைக்காக தான் நான் கூறுகிறேன்.
செஞ்சு. ம் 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 ம்
இல்லை என்றால் அவள் 3 நாளுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை அறிந்து கொள்.
ம் என்னம்மா 3 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது?
என்ன?
விலகுதா? அவள் உடல் முழுவதுமே பிழிந்து அவள் படிகரை விற்று எழுந்துக்கே முடியாத நிலைமையில் உள்ளாய்.
ம்
ம். ஆமாம்.
ஆமல் என்று அறிந்து கொள்.
ஆமாம்.
அது மட்டுமில்ல, அன்னும்
ம்
ம்.
எடுத்து உண்பது கூட அவ புத்தி இடம் கொடுக்க அல்ல.
ம். ஆமாம்.
ம்
விலகுதா?
ஆமாம்.
ம்
ஆனால் இல்லறத்தில் இருந்தும் உண்பதுக்கு அல்ல.
ஆமாம்மா.
அது போல் அவள் உள்ளாள்.
ம்
சீக்கிரமாக தீர்த்துட்டு
அவள் எண்ணமும் வேற நிலையில் தான் உள்ளது.
அதான் சொன்னாங்க நம்ம.
ம்.
அம்மா இப்போ வந்து சரிம்மா, அது எப்போம்மா தீர்த்துக்கலான்னு கேட்குறா போல்.
இரு நாளில் ஒரு நாள் அது நான் அப்பாற்பற்றி என் மகள் கூறுவாள்.
ஆ சரிம்மா, அது நான் சொல்ல கேட்டுக்கிறேம்மா.
நான் கூற இயலாது மகனே.
சரி,
நன்மை மட்டும்தான் நான் கூறி நிற்பேன்.
இப்போ எந்த முறையிலம்மா பண்ணுறது?
இவ்விடத்துக்கு செய்ய இன்னும் மாதங்கள் அதிகரித்து கொள்ளும்.
ஆ ஆ ஆ எப்படிம்மா இந்த இடத்துல பண்ணணும்னா அதிகமாக ஆகுமா ஆள்?
மாதம் அதிகரித்து கொள்ளும்.
ம்
அங்கே கும்மிடிப்பூண்டியிலே பண்ண
விலகுதா? அவ்விடத்தில் கூற வேண்டும் என்றால் அதை தீர்மானம் செய்துவிட்டு அவளை முயற்சி செய்ய சொல்.
ம் ம் சரி, அங்கே பண்ணணுன்னா அம்மா இது வந்து எப்படிம்மா மைதானத்தில் பண்ணணுமா இல்லை?
கோவிலில் பண்ண.
அல்ல, என் தங்கை இருக்கிறதுக்கு முன்பே அவ்விடத்திலேயே என் மகள் பலதும் அறிந்திருக்காள்.
ஆ ஆ ஆ ஆ
அறிந்த இடத்திலேயே அறிய சொல்.
கும்மிடிப்பூண்டியில் அங்கே போத்தம்மா அங்கேயே அதான்
உண்மை.
அந்த ஆடை 3 நாள் அவள் அங்கத்தில் இருக்க வேண்டும்.
சொன்னாங்க. ஆ ஆ
சரிம்மா.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் 3 நாள் அவ்வாடையை இரவு உறங்கும் போது மற்றும் அணிய வேண்டும்.
ம் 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 ம்
அப்பாற்பட்டு அதிகாலை சூரிய உதிக்கத்துக்கு முன்பு அவ்வாடையை அகட்ட வேண்டும்.
ம் ஆ
விலகுதா?
புரியுதும்மா.
3 முறை எந்த அளவுக்கு உடலில் ஊறுகிறதோ அந்த அளவுக்கு கருமம் தீர்த்து நிற்கும்.
ஆ ம் சரிம்மா.
என் கருமத்தை கொஞ்சம் சீக்கிரமாக தீர்த்து கொடுங்கம்மா.
அதை தீர்த்து வைத்தது அப்பாற்பட்டு விலகுதா?
ம் ம்
8 நாளைக்கு
ம்.
ம்
என் கனி அவள் உள் செல்லக்கூடாது.
சரிம்மா.
8 நாளைக்கு அப்பாற்பட்டு தான் என் கனியை அவளுக்குள் செல்ல வேண்டும்.
ம்
சரிம்மா.
சரி சரி.
எதுக்கும்மா
குறை இல்லை, நல்மாரியாக திரைத்து உன் கையில் நிற்கும்.
அம்மா வீட்டு
குறை கொண்டு சற்று தடையாகத்தான் உள்ளமே தவிர அதுவே சாத்திகமாகாது.
ம்
சரிம்மா. துணையாக இருங்கம்மா, சீக்கிரமாக.
குறை இல்லை.
ம் பொட்டு வச்சுக்கோ.
உன்னை நினச்சிதாம்மா இருக்கணும், துணை இருக்கணும்மா.
அம்மா என்று அழைப்பவருக்கு அனைவருக்குமே நான் நல்வாரியாக சேர்த்து தருவேன்.
சரிம்மா.
ம்
ஆமாம்மா, போவாங்க.
3 இயர்ஸ்.
ஆணும் பெண்ணும் இருவருமே
ம்
கையில் கொண்டு என்னிடத்தில் கொடுங்கள்.
டம்.
குறை இல்லையடி, நிறையாகத்தான் உள்ளது. விலகுதா? நல்மாரியாக சுமந்து நிற்பாய். குறையில்லை. ஆணுக்கும் குறையில்லை, பெண்ணுக்கும் குறையில்லை. விலகுதா? நன்றாக உள்ளது. சுமக்க காலம் நெருங்கிவிட்டதடி.
சொல்லுப்பா. வேற என்னப்பா?
இன்றிலிருந்து 18 நாளுக்கு அப்பாற்பட்டு உனக்கு விலகுதா?
ம் ம்
அதுக்கு அப்பாற்பட்டு தான் நிலைக்கும். அப்போது எது நடந்தாலும் என் மகளை அறிந்து கொள். வைத்தியரிடம் செல்லக்கூடாது.
சரிங்கம்மா.
சென்று வா. நன்றாக உள்ளாய்.
அம்மா அந்த டைம்.
அக்கனியை உன் இல்லறத்தில் என் பூஜரில் என் காலுக்கடியில் வைத்துக்கொள்.
ஆ. ம். சரிம்மா.
உடலால் ஏற்பட்டது ஒன்றும் அல்லையடி. விலகுதான். அவ்விடத்தில் இருக்கும் 3 ஆண்மகன் விலகுதான். அவன் அம்மண்ணிலே வசிக்க கூடாது. மண்ணை விற்று அவன் புத்தி தடுமாறி உடலில் சேதாரமாகி அம்மண்ணை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைவோடுதான் அவ்விடத்தில் நடந்திருப்பது. இனி குறையில்லை, அனைத்துமே நன்மைதான் தீர்க்கும். விலகுதான். என் சக்தி பொருள் ஒன்று என் மகனிடத்தில் உள்ளது இப்போது. அதை பயன்படுத்திக்க சொல். குறை இல்லாமல் நிறையோடு உள்ளோம்.
சரிம்மா, சொல்லுங்க.
உடம்பு முடியல, கையெல்லாம் நமிச்சல் எடுக்குதுமா, கையை நமிச்சல்.
அதை தான் கூறுகிறேன்ல, அதை பயன்பற்றி சொல்.
சரிம்மா.
விலகுதான்.
ம்.
அதே போல் ஒரு தந்திரத்தை என் மகள் உரிப்பாள். அந்த தந்திரத்தை கையாள சொல். அது நல்மாரியாக உடலில் இருப்பது அனைத்துமே விலகி செல்லும்.
இந்த கனி என்னம்மா பண்ணணும்?
அக்கனியை வைத்துக்க சொல்.
ம்.
அதில் உரித்திருக்கேன் என்னவென்று அதை என் மகள் உரிப்பாள்.
ம்.
சீனண்ணா.
அம்மா, எனக்கு அந்த வீட்டில் பழம் கொடுத்தீங்க, அது கருப்பாயிடுச்சு பழம்.
சீனண்ணா. ஆம்லேட்டு.
மறந்துட்டியே.
ஆம்லேட்டு.
உன் ஆண்மகனுடைய கட்டை விரலை கொடு.
வாங்க
ம்.
தொடுனாங்க.
கட்டு வந்து நீ ஏன் கொடுப்பா?
நான் கொடுக்கணும்.
மூடு மாட்டேங்குது அந்த.
அந்த மண்ணை விட்டு அடி எடுத்து வெளி வைக்கும் போது விலகுதான். அவ்விடத்தில் இருக்கும் வசிக்கும் மக்களுக்கு எவ்விடம் செல்கிறார்கள், எவ்விடம் வருகிறார்கள், விலகுதான். எப்போதும் அன்றாடம் செல்கிறார்கள் என்ற நினைப்பு அவ்விடத்தில் உள்ளதடி.
கரெக்டு, பர்ஃபெக்ட்.
சரிக்குமா. ம்.
விலகுதா. அதனால தான் என் கனி சென்ற காரணம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லடி.
ஒன்று.
சரிம்மா.
இல்லறத்தில் ஒரு குறையும் இல்லை, இல்லறம் நல்மாரியாக உள்ளது.
அந்த பழத்தை என்னம்மா செய்யலாம் இப்போ?
கனியை அப்பாற்படுத்திவிடு.
ம்.
அக்கனி இல்லறத்துக்கோ தலை சுத்தியோ கொடுக்க கூடாது.
அது அப்படி என்னம்மா செய்யுது?
சீனண்ணா.
தூக்கி
தூக்கி வெளியே போடு.
சீனண்ணா.
அப்பாற்படுத்திவிடு அதை.
தூக்கி வெளியே போட்டுருங்க.
வெளியே போட்டுடணுமாம்மா?
ம்.
சீனண்ணா.
ஆம்,
ம்.
ம்.
நீரில் அழித்துவிடு.
நீரில் வச்சு எங்கன்னா குளத்துல இதில் போட்டுருவாமா?
ஆ, தண்ணி. ஆமாம்.
நல் நீரில் அழிக்கக்கூடாது.
ஆ, ஏதாவது தண்ணி குளத்துல ஏதாவது எல்லாம் குளத்து குட்டை கிட்டையில அதெல்லாம் போட்டுடலாம்.
தண்ணியா? காவா தண்ணி, அந்த தண்ணியில்.
சரிம்மா. இப்போ எதனா கண்ணி தரீங்களா எனக்கு?
ம்.
இன்றிலிருந்து மூன்றாவது நாள் விலகுதா அந்தி சாய்ந்து இக்கனே அல்ல என்றால் 2/1க்கு 2/1 நாள் எவ்வாறு கூறு?
ஆ.
11 மணிக்கு, 11
11.
11 மணிக்கு.
மணிக்கு, 11 மணிக்கு.
ஆ.
என் கனியை அவன் தலையை சுற்றி விலகுதா என்னை நினைத்து இக்கனியை உடைத்து
ஆ. மூன்றாவது நாள்.
நீ வாங்கிக்கோமா, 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 வாங்கிக்கோமா.
பொட்டிட்ட கனி நீ வைத்துக்கொள்.
ஓகே.
நீ வாங்கிக்கோமா. அம்மா, ஃபஸ்ட்டு கொடுத்த கனி என்னம்மா பண்ணுறது?
அதை அவள் இல்லறத்தில் என் பூஜையில் என் கால்களில் பொட்டிட்டு வைக்க வேண்டும்.
ஆ ஆ நீ வாங்கிக்கோமா அந்த கனி. சரிம்மா. வேறு என்னப்பா? நீங்கள் வாங்கிக்கோங்க.
இதுதான் சுற்றி உடைக்க சொன்னாங்களாம்மா.
ஆ, இதுதான் மூணாவது நாள் 11 மணிக்கு.
இது என்ன மூணாவது நாளாண்ணா? இன்னிலேருந்து ஆ
இன்னைக்கு
2/1க்கு.
2/1னா
11 மணிக்குமா.
2 1 2 1.
ஓகே.
2/1ன்னா 11 மணி.
சரி.